சொல்ல முடியாது. ஏன் இப்ப எழுந்திரிச்சு சொல்ல வேண்டியதானே? உண்மையை அவ்வளவு சீக்கிரம் நீக்குன்னு யாராலும் சொல்ல முடியாது.
அதாவது நீங்கள் நீதிமன்றத்திற்கு எதிராக வழக்கை திருப்புகின்ற நேரத்தில் நான் முறையாக மறுத்தேன். எதிரணி வழக்கறிஞராக இருந்தாலும் உண்மையை பேசுகின்ற பொழுது அதை ஆதரிக்க வேண்டும் என்பது என்னுடைய கொள்கை என்பதனால் நான் அமைதியாக இருக்கிறேன்.
எனக்கு இப்பொழுது மிக்க மகிழ்ச்சி, என் பக்கத்தில் வந்து விட்டார் எதிரணி வழக்கறிஞர்.
கிடையவே கிடையாது. நீங்கள் வழக்கை வைத்து பாருங்கள், பிறகு தெரியும் உங்களுக்கு.
திரளாக கூடியிருக்கின்ற சிவஞர் பெருமக்களே, பல்வேறு கம்பன் கழகத்திலிருந்து வந்திருக்கக்கூடிய சான்றோர் பெருமக்களே, மேனாள் அமைச்சர்களாகவும் இந்நாள் சட்டமன்ற உறுப்பினராக வீட்டிலிருந்து தமிழுக்கு தொண்டு செய்திருக்கின்ற சான்றோர் பெருமக்களே, உங்கள் எல்லோரையும் வணங்கி மகிழ்கிறேன். மாண்புமிகு நீதிபதி அவர்களே, கம்பன் படைத்த காவியம் கலியுகத்துக்கு ஒவ்வாது என்பது என்னுடைய வழக்கு. இங்க இருக்கிறவர்கள் எல்லோரும் ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும், நீதிமன்றம் அதை குறித்துக் கொள்ள வேண்டும். நான் கம்பனை குறை சொல்லவில்லை, கம்பன் தமிழை குறை சொல்லவில்லை, ஏன் கம்பன் காப்பியத்தை கூட நான் குறை சொல்லவில்லை. பின் நான் சொல்வது எது என்று கேட்டால், இப்போது நடைபெறுகின்ற இன்றைய கலியுக காலகட்டத்திற்கு கம்பன் தந்த அந்த காவியம் ஒவ்வாது என்பதுதான் என்னுடைய வழக்கு. அதை இந்த மன்றம் பதிவு செய்து கொள்ள வேண்டும். இந்த கலியுகம் எப்படி இருக்கும் என்பதற்கு நீங்கள் ஒரு உதாரணம் சொன்னீர்கள். நான் இப்பொழுது ஒரு உதாரணம் சொல்கிறேன். அது சரியாக இருக்கிறதா என்று நீங்கள் யோசித்து பாருங்கள். அது சரியாக இருக்குமானால் கம்பன் படைத்த காவியம் நிச்சயமாக இந்த கலியுகத்துக்கு ஒவ்வாது என்பது உங்களுக்கு எளிதாக புரிந்துவிடும். நான் முதலில் ஒன்றை சொல்கிறேன். இந்த கலியுகம் எப்படி இருக்கிறது? பண்பாடு இல்லாத கல்வியை கற்றுத் தந்து கொண்டிருக்கிறது. பண்பாடு இல்லாத கல்வி. சரி, அப்புறம் மனசாட்சியே இல்லாத இன்பத்தை நமக்கு காட்டிக் கொண்டிருக்கிறது. நான் இதை விவரிச்சு சொல்லணும்னு போனேன்னு வச்சுக்கோங்க, அதுக்கப்புறம் அவ்வளவுதான். அப்போ மனசாட்சி இல்லாத இன்பத்தை நமக்கு அது காட்டிக் கொண்டிருக்கிறது. சரி, அடுத்தது தியாகமே இல்லாத வழிபாடை நமக்கு காட்டிக் கொண்டிருக்கிறது. அடுத்தது நேர்மையே இல்லாத வாணிகத்தை நமக்கு காட்டிக் கொண்டிருக்கிறது. அடுத்தது முக்கியமானது, உழைப்பே இல்லாத செல்வத்தை அது நமக்கு காட்டிக் கொண்டிருக்கிறது. சரி, இப்படி சொல்லட்டுமா நான்? அதுதான் சரியாக இருக்கும் என்பது என்னுடைய கருத்து. மனிதாபிமானமே இல்லாத அறிவியலை நமக்கு அது காட்டிக் கொண்டிருக்கிறது. நிறைவாக இப்படி சொல்கிறேன், கொள்கையே இல்லாத அரசியலை நமக்கு காட்டிக் கொண்டிருக்கிறது. இந்த ஏழு கலியுகத்துல இல்லைன்னு உங்களால சொல்ல முடியுமா? இந்த ஏழும் சிறந்ததுன்னு சொல்ற கம்பராமாயணம் எப்படி இந்த ஏழும் கீழ்நிலைக்கு போயிருக்கின்ற இந்த கலியுகத்துக்கு ஒவ்வும் என்று உங்களால் சொல்ல முடியும் என்பதுதான் என்னுடைய கேள்வி. ஆனால் இது ஏழையும் விவரிக்க வேண்டிய அவசியம் இல்லை. இதிலிருந்து இரண்டை எடுத்துக்கொண்டு அதை விவரித்தாலே அதில் இந்த ஏழும் அடக்கம் என்பது என்னுடைய நிகழ்ச்சி. அதிலே இப்படி சொல்கிறேன். ஒன்று என்ன?
நம்மிடத்திலிருந்து அந்நியப்பட்டு நிற்கின்ற அரசியல் இருக்கிறதே, அது இன்றைய கலியுகத்துக்கு ஒவ்வாது. இது ஒன்று.
ம்.
இரண்டாவது, பெண்மையை உயர்வு செய்ய வேண்டும் என்று நினைத்த கம்பன் காவியம் இருக்கிறதே, அதே கம்பன் காவியத்திலே பெண்மையை தாழ்வு செய்ததும் நம்மால் பார்க்க முடிகிறது என்ற காரணத்தினாலே அதுவும் இன்றைய கலியுகத்துக்கு ஒவ்வாது என்ற காரணத்தினாலே இது இரண்டையும் இந்த மன்றத்திலே நான் வழக்காக வைத்திருக்கிறேன். இப்படி சொல்லி என்னுடைய வாதத்தை நான் நிறைவு செய்கிறேன். என் பாட்டன் தோண்டிய கிணறு என்பதற்காக உப்பு நீரை குடிக்க வேண்டும் என்று என்னை கட்டாயப்படுத்தாதீர்கள், அந்த அவசியம் எனக்கு இல்லை என்பதனால கம்பனுடைய காவியம் இந்த கலியுகத்துக்கு ஒவ்வாது என்பதை இந்த மன்றத்திலே பதிவு செய்து அமர்கிறேன். நன்றி, வணக்கம்.
மாது அவர்களே, நீங்கள் ரெண்டு குற்றங்களை அடிப்படையிலே இப்பொழுது சொல்கிறீர்கள். அதை மீண்டும் ஒரு தரம் சொல்லுங்கள்.
அந்நியப்பட்டு நிற்கின்ற அரசியல் நெறிகளை இன்றைக்கு நம்மால் ஒத்துக்கொள்ள முடியவில்லை.
ம், இந்த இந்த சூழலிலே கம்பன் பயன் செய்ய மாட்டான். இரண்டாவது குற்றம்,
பெண்மையை போற்றுகின்ற நிலை என்பது இருக்கிறது, அந்த பெண்மையை சிறுமைப்படுத்தி காட்டிய நிலை இருக்கிறது, அது இன்றைய சூழ்நிலையிலே பொருந்தாது.
பெண்மையை போற்றுகிற நிலைமை இன்றைக்கு இருக்கிறதா?
இன்றைக்கு சிறுமைப்படுத்திய நிலை இருக்கிறது இல்லையா கம்பனிலே, அந்த சிறுமைப்படுத்திய நிலையை இன்றைக்கு உங்களால் காட்ட முடியாது என்று நான் சொல்கிறேன்.
ஆமா. சரி, நீங்கள் அமருங்கள். இப்பொழுது பர்வீன் அவர்கள் உங்கள் கருத்துக்களை பதிவு செய்யுங்கள்.
மேனாள் அமைச்சர், மாண்புமிகு சட்டமன்ற உறுப்பினர்கள், தமிழ் ஆய்வாளர்கள், அறிஞர்கள், தமிழ் உறவுகள், கம்பவாரிதி அவர்கள், ஐயா ராதாகிருஷ்ணன் அவர்களுடைய புதல்வர் கற்றறிந்த சான்றோர் மாது அவர்கள் உள்ளிட்ட அவைக்கு பணிவன்பான வணக்கம். வழக்கறிஞர் அவர்கள் வைத்த இரண்டு குற்றச்சாட்டுகளில் ஒன்றிலே குழப்பம் இருப்பதாக நான் கருதுகிறேன். ஒரு குற்றச்சாட்டை எடுத்துக்கொண்டு அடுத்த குற்றச்சாட்டை நீதிமன்றம் தள்ளுபடி செய்ய வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். அதற்கான விளக்கத்தை சொன்னதற்கு பிறகு எதிரணி வழக்கறிஞர் அவர்கள் தன்னுடைய கருத்தை சொல்லலாம்.
நீதிபதி நீதிபதி அவர்கள்
இது எனக்கான வாய்ப்பு. முதலில் நான்
நீதிபதி அவர்களே, நான் பேசுகிற போது என்னுடைய வாய்ப்பில் அவர் குறுக்கிட்டது போல நான் குறுக்கிடக்கூடாது என்று
நான் வழக்கு வைக்கின்ற பொழுது ஒருபோதும் உங்களை நான் குறுக்கிட்டு பேசவில்லை. நீங்கள் வழக்கை வைத்து விட்டீர்கள்.
நான் தொடங்குகிற போது
நான் வழக்கை இப்பொழுது மறுத்து கொண்டிருக்கிறேன். மறுத்ததற்கு பிறகு நீங்கள் அந்த விளக்கத்தை கொடுக்கலாம் என்று நான் நினைக்கிறேன்.
நான் ஒன்றை சொல்ல வேண்டும்.
இது நீதிமன்றத்தில் நீதிபதியிடத்தில் நான் வைத்த வேண்டுகோள்.
நீங்கள் என்ன சொல்லுங்கள் நீதிபதி?
அந்த வேண்டுகோளை அவர் ஏற்கிறாரா மறுக்கிறாரா என்பது நீதிபதியை பொறுத்தது.
இன்னும்
இதற்கு நடுவில் எதிரணி வழக்கறிஞர் பேசுவது நீதிமன்றத்தினுடைய நடைமுறைக்கு எதிரானது என்பதனால் மாண்பவை
நண்பர் மாது அவர்களே, அவர்கள் இன்னும் தன் தான் என்ன சொல்ல வருகிறேன் என்பதை எங்களுக்கு தெளிவுபடுத்தவில்லை. ஆகவே அதை தெளிவுபடுத்திய பிறகு நீங்கள் குறுக்கிடுங்கள்.
எப்பொழுது ஒரு அற இலக்கியம் தேவைப்படுகிறது? மாண்புமை நீதிபதி அவர்கள் தன்னுடைய முகவுரையிலே ஒற்றை காலில் இருக்கக்கூடிய தர்ம பசுவை இந்த கலியுகம் வரைக்குமே சாயாமல் காப்பாற்ற வேண்டிய பொறுப்பு இந்த கலியுகத்தில் பிறந்தவர்களுக்கு இருக்கிறது.
ம்.
இந்த கலியுகத்தில் பிறந்த பாரதி இந்த கலியுகத்தை காப்பாற்ற வேண்டும் என்றால் நீங்கள் மூன்று இலக்கியங்களை கையில் வைத்துக் கொள்ளுங்கள் என்று சொன்ன அந்த முகவுரையை நான் எனக்கான வழக்கை முன்வைப்பதற்கான முகாந்திரமாக எடுத்துக்கொள்கிறேன்.
ம்.
நான் தமிழ் இலக்கியத்தை
நீங்கள் நீங்கள் வழக்குக்கு வருகிற பொழுது முகாந்திரமாக எதையும் எடுத்துக்கொண்டு வரவில்லையா?
அவர் என்ன வைக்கிறார் என்பதனையே எங்களுக்கு சொல்லாத பொழுது இப்பொழுது மேடையிலே தான் அவர் இரண்டு வழக்குகளை வைத்திருக்கிறார். அந்த காரணத்தினால் நான் தமிழ் இலக்கியம் படித்தவள், முறையாக பல்கலைக்கழகத்திலே அதை படித்த காரணத்தினால் நான் ஒரு விஷயத்தை சொல்கிறேன். சங்க காலம், சங்கம் மருவிய காலம் என்று இரண்டு காலங்கள் தமிழ் உலகத்திலே நிகழ்ந்தன. சங்க காலத்தில் தன்னெழுச்சி பாடல்களால் நிறைந்திருந்த அந்த பொற்காலமாக கருதப்பட்ட அந்த காலம் பின்னாளில் சங்கம் மருவிய காலம் என்று சொல்லப்படுகின்ற இருள் சூழ்ந்த காலத்திற்குள் செல்கிறது. நீங்கள் தமிழ் இலக்கிய வரலாற்றை எடுத்து பார்க்கின்ற பொழுது சங்கம் மருவிய காலத்தில் எந்த ஒரு இன்பம் நுகர்கின்ற எந்த ஒரு இலக்கியமும் பிறக்கவே இல்லை.
ம்.
அப்பொழுது பிறந்த அத்தனை இலக்கியங்களும் நீதி இலக்கியங்களாகவே இருந்திருக்கின்றன என்கின்ற குறிப்பை நான் இந்த மன்றத்தில் வைக்க விரும்புகிறேன். எப்பொழுது கம்ப ராமாயணம் தூக்கி பிடிக்கப்பட்டது, எப்பொழுது இந்த ராமாயணம் தோற்றுவிக்கப்பட்டது என்கின்ற கால எல்லையை நாம் பார்க்கின்ற பொழுது ஒன்பதாம் நூற்றாண்டிலிருந்து பனிரெண்டாம் நூற்றாண்டு வரைக்குமான இடைவெளியிலே இந்த காப்பியத்தை எழுதியதாக தமிழியல் ஆய்வாளர்கள் சொல்கிறார்.
ம்.
இந்த காலகட்டத்தில் இந்த இருபதாம் நூற்றாண்டில் சுதந்திரம் அடைகின்ற அந்த காலகட்டத்திற்கான மிக நெருக்கடியான நேரத்தில் தான் நம்முடைய சா கணேசன் அவர்கள் காரைக்குடியிலே கம்பன் கழகத்தை நிறுவி கம்பராமாயணத்தை உலகமெல்லாம் பரப்ப வேண்டும் என்கின்ற முயற்சிக்கு வருகிறார். நீங்கள் அந்த காலகட்டத்தை எல்லாம் பார்க்கின்ற பொழுது கலியுகத்திலே எப்பொழுது அறமற்ற சூழ்நிலை நிகழுமோ அப்பொழுது அந்த அறத்தை காப்பாற்றுவதற்காக நம் முன்னோர்கள் எழுதிய இலக்கியங்களை நாம் மீண்டும் உயிர்த்தெழ செய்ய வேண்டிய கடப்பாட்டில் இருக்கிறோம் என்பதனை நமக்கு புரிய வைப்பதற்காகத்தான் இந்த மன்றங்கள் தோற்றுவிக்கப்பட்டன, இந்த இலக்கியங்கள் தூக்கி பிடிக்கப்பட்டிருக்கின்றன. முதல் வழக்கை அவர் வைக்கிறார். அரசியல், அவர் காட்டிய அரசியல் சூழல் இன்றைக்கு ஒவ்வாது என்று சொல்கிறார். நான் சொல்லுகிறேன், கம்பராமாயணத்தில் வந்த அரசியல் சூழலை அவர் சொல்லட்டும்.
இன்றைக்கு இருக்கக்கூடிய அந்த சூழலுக்கு அவர்கள் எப்படி துணை போக போகிறார்கள் என்பதனை நான் சொல்கிறேன். முதல் வழக்கை நான் எதிர்கொள்ள தயாராக இருக்கிறேன். இரண்டாவது வழக்கில் முதலில் வழக்கறிஞர் எனக்கு ஒரு விளக்கத்தை தர வேண்டும். ராமாயணம் என்கின்ற அற்புதமான நூல் அற இலக்கியம்தான் என்பதிலே அவர் உடன்படுகிறாரா? அவற்றிற்குள்ளாக இருக்கக்கூடிய கதாபாத்திரங்களில் சீதாயணம் என்று நாம் கொண்டாடுகின்ற வகையிலே இருக்கக்கூடிய அந்த பெண்மையை உயர்த்திய நிலையில் அது பெண்மையை சிறுமைப்படுத்தியது என்றால் அது இந்த காலத்திற்கு ஒவ்வாதது என்பதனை நான் ஏற்றுக்கொள்கிறேன். ஏனென்றால் சிறுமைப்பட்டு நிற்கக்கூடிய கலியுகத்தை தூக்கி நிறுத்துவதற்காகத்தான் அந்த இலக்கியம் பயன்படுமே தவிர வழக்கறிஞருக்கு அந்த இலக்கியத்திலேயே குறை ஒன்று இருக்கிறது என்று சொல்லுகின்ற பொழுது அவருடைய இரண்டாவது வழக்கை இந்த மன்றத்தில் இந்த தலைப்பில் ஏற்றுக்கொள்ள முடியாது என்பதனால் முதல் வழக்கை அவர் வைக்கும்படியும் இரண்டாவது வழக்கை மாண்புமிகு நீதிபதி அவர்கள் தள்ளுபடி செய்யும்படியும் கேட்டுக்கொண்டு அமைகிறேன். வணக்கம்.
நண்பர் மாது அவர்களே, இது பற்றிய உங்கள் கருத்தை மன்றம் அறிய விரும்புகிறது.
மாண்புமிகு நீதிபதி அவர்களே, ரெண்டு விதமாக எந்த ஒரு நிகழ்வையும் நம்மால் அணுக முடியும். ஒன்றை நேராக சொல்வது என்பது ஒன்று இருக்கிறது, உடன்பாட்டு முறையிலே சொல்வது என்பது ஒன்று இருக்கிறது.
ம்.
இன்னொன்று எதிர்மறையாக சொல்வது என்பது என்று இருக்கிறது.